வாங்கினோம், டேபிள் மேல பணத்தை வச்சுட்டு நான் வாங்கினோம் சார் எல்லா ஆதாரமும் எங்கிட்ட இருக்கு. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? இது காவல் நிலையம் எங்களுக்கா, பொதுமக்களுக்கா, இல்ல தனிப்பட்ட ஒரு நபருக்கா? எஸ்பி டிஎஸ்பி ஆபீஸ் மேல வராதடான்றீங்க, எங்களை ஏன் வர வேணாம்னு சொல்றீங்க?
யார் பண்ண சொன்னா?
நீங்களே தான் சொல்றீங்க. இங்க ஏன்டா வரீங்க, என்ன தொல்லை பண்றீங்க, போய் இன்ஸ்பெக்டரை பாடுறான்றீங்க. அவரை கேட்டா உங்களை பார்க்க சொல்றாரு.
ஒரு 1000 முறை நடந்திருக்கும் அதுக்கு நான் 3 மாசத்துல.
நியாயம் கிடைக்கல காவல் நிலையத்துக்கு வரோம்.
சரி,
Reporter மேல உங்களுக்கு என்னங்க சார் கோபம்? அவர் அன்னைக்கு எழுந்து வெளியே போகணும்னு சொன்னீங்க, ஏன் சொல்றீங்க? அவரு வந்து இது பப்ளிக் வந்து உட்கார எங்க குறைய சொல்றதுக்கு தானே காவல் நிலையம்.
பரவாயில்ல.
எங்க குறைய சொல்ல வரேங்க, எங்களை ஏன் வெளியே அனுப்புறீங்க? ஏன் வெளியே போகணும்னு சொல்றீங்க? சொல்லுங்க சார், ஏன் எங்களை வெளியே போக சொல்றீங்க? ஏன் உங்களை வந்து நாங்க பார்க்க கூடாது? நீங்க எங்களுக்கு தானே அதிகாரி சொல்றீங்க.
இல்லப்பா, தொடர்ந்து அப்படியே எதனா ஒரு இது.
உங்ககிட்ட நான் எத்தனை முறை வந்திருக்கேன், அவர் எத்தனை முறை வந்திருக்காரு, எனக்கு ஒரு பதில் மட்டும் சொல்லுங்க சார்.
சரி, மன்னி, சாரி சாரி சாரிப்பா, சரி
தயவுசெய்து ப்ளீஸ். நான் பெரியவங்க சார், அந்த வார்த்தை வேண்டாம்,
குரு,
சாரி, மன்னி.
ஒரு பதில சொல்லுங்க.
இவங்க ரெண்டு பேர் பேர்ல வந்து கேஸ போறதுக்கு வந்து நீங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டீங்கன்றது நல்லா தெரியும் சார்.
ஏன் சார் எது கண் தொடங்கி போனீங்களா அந்த ஏசி?
எல்லாம் முடிச்சிட்டீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்வேல் மேல கேஸ போடுறீங்களா, அன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் மேல கேஸ போட்டு இவங்களே ரிமாண்ட் பண்ற ஐடியாவெல்லாம்
ஆனா ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை இல்லை, நான் இது தரேன், நான்
வந்துட்டீங்க.
ஏன்னா ஐப்பண்ணா ஐப்பண்ணா
சூழ்ச்சி தரேன். நான் வந்து இல்லை, நான் எந்த இதுவும் வழக்கம் நான் வந்து அவங்க நடவடிக்கை
இவங்க மேல கம்ப்ளைண்ட் கேஸ் கிடையாது.
ஏன்னா.
நான் சொல்லிட்டேன். நான்.